JAFFNA Tamil டிவியின் செய்தி அறிக்கை இன்று 4ஆம் திகதி 4ஆம் மாதம் 2019ஆம் ஆண்டு இன்று இலங்கையில் இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்தி குறிப்புகளை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக இன்று பார்க்க இருக்கின்றோம். பொறுப்பு கூறலை நிறைவேற்ற என்ன உள்நாட்டு பொறிமுறை ஸ்தாபிக்கப்பட்டது? இறுதியுத்தம் நிறைவடைந்து 10 ஆண்டுகள் ஆகின்ற போதிலும் பொறுப்பு கூறலை நிறைவேற்ற இதுவரை நடவடிக்கை எதுவும் எடுக்கப்படவில்லை என்ற பொறுப்பு கூறலை நிறைவேற்றுவது தொடர்பாக பேச்சுவார்த்தைகள் மற்றும் தொடர்ந்து வருகின்றன. இந்த தருணத்தில் அரசாங்கத்தை ஒன்று கேட்க விரும்புகின்றேன். உள்நாட்டு பொறிமுறையின் கீழ் பொறுப்பு கூறலை நிறைவேற்ற அரசாங்கம் இதுவரை என்ன செய்திருக்கின்றது? யுத்தம் நிறைவடைந்ததன் பின்னர் 3000க்கும் அதிகமானவர்கள் இலங்கை இராணுவத்திடம் சரணடைந்திருக்கின்றனர். அரசாங்கத்தினால் ஸ்தாபிக்கப்பட்ட கற்றுக்கொண்ட பாடங்கள் மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு தெரிவிக்கின்றது. குறித்த விடயம் தொடர்பாக இதுவரை ஒரு விசாரணையேனும் முன்னெடுக்கப்பட்டுள்ளதா? சர்வதேச நீதிபதிகளை அனுமதிக்கப் போவதில்லை என அரசாங்கம் கூறுகின்றது. ஆனால் உள்ளூர் பொறிமுறையின் கீழும் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் முன்னெடுக்கப்படவில்லை என சுமந்திரன் குற்றம் சுமத்தியிருக்கின்றார். அலரி மாளிகையில் இடம்பெற்ற பயங்கரம். அலரி மாளிகையில் SDF வீரர் ஒருவர் தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அவர் தனது உத்தியோகபூர்வ துப்பாக்கியினால் தன்னைத்தானே சுட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அலரி மாளிகையின் பிரதான வாயிலுக்கு முன்னால் இந்த வீரர் இன்று முற்பகல் பாதுகாப்பு கடமையில் இருந்தபோது இவ்வாறு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். 31 வயதுடைய குறித்த SDF வீரர் தற்கொலை செய்து கொண்டமைக்கான காரணம் இதுவரை வெளிவரவில்லை. ரவ் ஹக்கீமின் கூற்றை தமிழர்கள் வன்மையாக கண்டிப்பதாக ஸ்ரீதரன் தெரிவிப்பு. இலங்கையில் இடம்பெற்ற யுத்த குற்றங்களை ஆராய சர்வதேச நீதிபதிகள் அவசியமில்லை என அமைச்சர் ஹக்கீம் கூறியதை தமிழ் மக்கள் வன்மையாக கண்டிப்பதாக பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் சபையில் தெரிவித்திருக்கின்றார். தமிழர்கள் கொல்லப்பட்டதை மறைத்து தனது அமைச்சு பதவிக்காக இவ்வாறு நடந்து கொள்ள வேண்டாம் என்று சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இலங்கையின் சர்வதேச நீதிபதிகள் வரவேண்டிய அவசியம் இல்லை, இலங்கை நீதிமன்றம் ஒன்று போதுமானது என்று அமைச்சர் ரவூப் ஹக்கீம் 2 நாட்களுக்கு முன்னர் தெரிவித்திருக்கின்றார். அல்லாவை வணங்கும் புனித மார்க்கத்தை பின்பற்றும் ஒரு மனிதர் இங்கு பல்லாயிரக்கணக்கான தமிழர்கள் கொல்லப்பட்ட போது ஒரு வார்த்தை கூட பேசாத மனிதர் ரவூப் ஹக்கீம் குழந்தைகள் கொல்லப்பட்ட போது பலர் அழுதே உயிர் நீத்த போது ரசித்து கொண்டிருந்தவர் ரவூப் ஹக்கீம். யுத்தம் முடிந்த பின்னர் 2011ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையகத்துக்கு முன்னால் இங்கு யுத்தத்தினால் எவரும் கொல்லப்படவில்லை என அரசாங்கத்துக்கு பிரச்சாரம் செய்தார். இப்போது மீண்டும் அதே பாணியில் கருத்துக்களை செய்து வருகின்றார்.
வடமாகாண ஆளுநர் அலுவலகத்தில் இப்படியுமா வெளியான திடுக்கிடும் காட்சிகள். வடமாகாண சபை ஆளுநர் அலுவலகத்தில் இன்றைய தினம் இடம்பெற்ற அரச அதிகாரிகளின் முகம் சுளிக்கும் நடவடிக்கைகளால் பலரும் அதிருப்தி அடைந்திருக்கின்றனர். வடமாகாண சபை அமைச்சுக்களின் செயலாளர்கள் மற்றும் திணைக்களங்களின் தலைவர்கள் பங்கு பெற்றுதலுடன் ஆளுநரின் பொதுமக்கள் தினம் கைதடியில் அமைந்துள்ள முதலமைச்சர் அமைச்சு செயலகத்தில் இன்று இடம்பெற்றிருக்கின்றது. இதன்போது தமது சேவையை பெற்றுக்கொள்ள பெருமளவான பொதுமக்கள் அலுவலகத்தை நோக்கி வந்திருந்த நிலையில் அங்கு பணியில் ஈடுபட்டிருந்த அரச அதிகாரிகள் நடவடிக்கையை தம்மை கவலைக்கு உட்படுத்தியதாக விசனம் வெளியிட்டுள்ளனர். தமது கருத்துக்களை பொதுமக்கள் வெளிப்படுத்தும் போது அங்குள்ள ஒரு அரச அதிகாரி பொதுமக்களின் கருத்துக்களை உள்வாங்காமல் தொலைபேசியில் உரையாடிய வண்ணம் இருந்திருக்கின்றார். தமிழீழ தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனை நந்திக்கடலில் காணாமல் செய்தது போன்று அவரின் மைத்துனரையும் செய்ய முடியும் மிரட்டும் இராணுவ தளபதி. நாட்டை இரண்டாக பிரிப்பதாக கூறிக்கொண்டு வந்த தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனை நந்திக்கடலில் வைத்து இல்லாமல் செய்ததாக ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரியான மேஜர் ஜெனரல் கமால் குணரட்ன தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் ஜெனீவாவில் வைத்து நாட்டை நான்காக பிரிப்பதாக கூறி பிரபாகரனின் மைத்துனரால் தாம் மேற்கொள்ளும் நடவடிக்கையை தாங்க முடியாது என அவர் குறிப்பிடுகின்றார். வடக்கு கிழக்கில் சில நூறு ஏக்கர் காணிதான் விடுவிக்கப்படவில்லை, ஜனாதிபதியின் முன் அவிழ்த்துவிட்ட இராணுவ கூட்டமைப்புடன் மோதல். வடக்கு கிழக்கு அபிவிருத்திக்கான ஜனாதிபதி செயலணியின் கலந்துரையாடல் இன்று மாலை நாடாளுமன்ற கட்டடத் தொகுதியில் இடம்பெற்றிருக்கின்றது. ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனா தலைமையில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் வடக்கு கிழக்கைச் சேர்ந்த தமிழ் எம்பிக்கள், அமைச்சர்கள், அதிகாரிகள், வடக்கு கிழக்கு ஆளுநர்கள், பாதுகாப்புத்துறை பிரதானிகள் கலந்து கொண்டனர். கடந்த 6 கூட்டங்களில் பேசப்பட்ட விடயங்களே இன்றும் பேசப்பட்டது. எனினும் தெளிவான முடிவுகள் எதுவும் எட்டப்படவில்லை. வலிவடக்கு காங்கேசன்துறையில் 232 ஏக்கர் காணியை அளவீடு செய்யப்பட்டுள்ளதையும் மானிப்பாய் போலீஸ் நிலையத்தில் அளவீடு செய்யப்பட்டுள்ளதையும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு எம்பிக்கள் சுட்டிக்காட்டினர். இதன்போது கடற்படையினர் ஒரு அதிர்ச்சி தகவலை வெளியிட்டனர். காங்கேசன் துறையில் அளவீடு செய்யப்பட்டுள்ள காணியில் முன்னர் பிரம்மாண்ட கடற்படை தளம் அமைந்திருந்ததாகவும் அந்த காணியை அளவீடு செய்ய இருப்பதாகவும் தெரிவித்தனர். இதை கூட்டமைப்பு எம்பிக்கள் கடுமையாக ஆட்சேபனை தெரிவித்திருக்கின்றனர். சுன்னாகம் நிலத்தடி நீர் மாசடைவதற்கு காரணமாக அமைந்த நெதோன் பவர் நிறுவனம் பாதிக்கப்பட்ட 500 குடும்பங்களுக்கு 20 மில்லியன் ரூபாய் இழப்பீட்டை வழங்குமாறு உயர் நீதிமன்றம் உத்தரவொன்றை பிறப்பித்திருக்கின்றது. சுன்னாகம் மின் வழங்கல் நிலையத்தை அண்டிய பகுதியில் நீர் மாசடைந்துள்ளதாக அறிவித்த உயர் நீதிமன்றம் இந்த வரலாற்று தீர்ப்பை வழங்கியிருக்கின்றது.
சூழல் மற்றும் இயற்கை ஆய்வு நிலையத்தின் கலாநிதி ரவீந்திர காரியவசம் தாக்கல் செய்த மனு மீதே உயர்நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கின்றது. நெதோன் பவர் நிறுவனத்தினால் வெளியேற்றப்பட்ட கழிவு ஒயிலினால் நிலத்தடி நீர் மாசடைந்ததாக 500 குடியிருப்பாளர்கள் முறையிட்டிருக்கின்றனர். டீசல் விலை உயர்ந்தால் பஸ் கட்டணமும் உயரும். எதிர்வரும் 10ஆம் திகதி எரிபொருள் விலைகள் அதிகரிக்கப்பட்டால் பஸ் கட்டணங்கள் மறுநாளே உயர்த்தப்படும் என்று தனியார் பஸ் உரிமையாளர்களின் சங்கம் அறிவித்திருக்கின்றது. கொழும்பில் நடாத்திய செய்தியாளர் சந்திப்பில் அந்த சங்கத்தின் செயலாளர் அஞ்சன பிரியதர்சினி இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றார். எதிர்வரும் 10ஆம் திகதி எரிபொருள் விலைகள் அதிகரித்தால், குறிப்பாக டீசலின் விலை 4 ரூபாவினால் அதிகரித்தால் மறுநாளே பஸ் கட்டணங்கள் உயர்த்தப்படும். எனினும் குறைந்தபட்ச கட்டணமாக 12 ரூபாவில் மாற்றம் பெறாது என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். கொழும்பில் வெட்டு காயங்களுடன் சடலம் மீட்பு. தினியாவல இழுக்கெட்டிய பிரதேசத்தில் வைத்து முச்சக்கர வண்டிக்குள்ளிருந்தே குறித்த சடலம் மீட்கப்பட்டிருக்கின்றது. பெல்வத்தை பிரதேசத்தைச் சேர்ந்த 55 வயதான நபர் இவ்வாறு உயிரிழந்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர். 30,000 ரூபா பணத்துடன் தனது கடைக்கு தேவையான பொருட்கள் சிலவற்றை கொள்வனவு செய்ய குறித்த நபர் சென்றிருக்கின்றார். இதன்போது அந்த பணத்தை கொள்ளையடிப்பதற்காக அவரை கொடூரமாக கொலை செய்துள்ளதாக போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது. கொலையுடன் தொடர்புடையவர்கள் தொடர்பான தகவல் இதுவரை வெளியாகவில்லை. போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கற்பித்தல் முறையில் மாற்றம் கொண்டுவரப்பட வேண்டும். ரவூப் ஹக்கீம். அரச பாடசாலைகளில் கற்பித்தல் முறையில் மாற்றம் கொண்டு வருவது குறித்து தீவிரமாக சிந்திக்க வேண்டும். கற்பித்தல் செயற்பாடுகளின் போது மாணவர்களில் வீட்டுச் சூழல் தொடர்பிலும் ஆசிரியர்கள் கூடிய கவனம் செலுத்த வேண்டும் என்று ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவரும் அமைச்சருமான ரவூப் ஹக்கீம் தெரிவித்திருக்கின்றார். ஆசிரியர்கள் மீதுள்ள பிரச்சினைகளுக்கு மத்தியில் இவற்றை ஒரு சுமையாக சுமத்தவில்லை. வெளிநாடுகளில் நடப்பதை அடிப்படையாக வைத்து கற்பித்தல் முறையில் மாற்றங்கள் கொண்டு வந்து நவீன உபாயங்களை உட்புகுத்தி இப்படியான பாடசாலைகளின் கல்வித்தரத்தை மேம்படுத்த வேண்டுமென்று குறிப்பிட்டிருக்கின்றார். இன்று களத்தில் இறங்கிய பெண் போலீசார் கலைந்து சென்ற ஆர்ப்பாட்டக்காரர்கள். ஜனாதிபதி செயலகம் வரை செல்ல முயன்ற ஆர்ப்பாட்டக்காரர்களை பெண் போலீசார் கடமையில் ஈடுபடுத்தி தடுத்து நிறுத்திய சம்பவம் இன்று இடம்பெற்றிருக்கின்றது. அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம், அரச பொறியியலாளர்கள் சங்கம் ஆகியோர் இணைந்து முன்னெடுத்த இந்த ஆர்ப்பாட்டம் புறக்கோட்டை ரயில் நிலையத்திலிருந்து ஜனாதிபதி செயலகம் வரை செல்ல முயன்றபோது வீதி தடைகளை ஏற்படுத்தி பெண் போலீசார் ஆர்ப்பாட்டக்காரர்களை முன்னோக்கி செல்லவிடாது தடுத்து நிறுத்தியிருக்கின்றனர். இதையடுத்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. பல்கலைக்கழக மாணவர்கள் முன்னெடுத்திருந்த ஆர்ப்பாட்டத்தின் போது இதற்கு முன்னரும் இவ்வாறான முயற்சியில் பெண் போலீசார் ஈடுபடப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பொலிஸ்மா அதிபர் இவரது அநியாயத்தை பார்த்து கொண்டிருக்காமல் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். கொழும்பு வெள்ளவத்தையில் தனியார் ஒருவருக்கு சொந்தமான காணியொன்றை அடாத்தாக பிடித்து கொண்டு சண்டித்தனம் காட்டி வரும் பௌத்த மதகுரு ஒருவரே வில்பத்து காட்டை வடக்கு முஸ்லிம்கள் அழிப்பதாக தினமும் மோசமான பிரச்சாரங்களை செய்து ஊருக்கோர் பாத யாத்திரை மேற்கொண்டு வருவதும் மிக கேவலமானது என்று அமைச்சர் ரிசாத் பதுதீன் பாராளுமன்றத்தில் இன்று தெரிவித்திருக்கின்றார். பாதுகாப்பு அமைச்சின் நிதி ஒதுக்கீடு மீதான குழுநிலை விவாதத்தில் உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். ஏப்ரல் சீசன் வந்துவிட்டால் சில பெரும்பான்மையின வியாபாரிகள் தமது விற்பனையை அதிகரிப்பதற்காக குறிப்பிட்ட இந்த மதகுருவுக்கு லஞ்சம் வழங்கி அவரை பயன்படுத்தி சமூக வலைத்தளங்களில் ஊடாக பெருமளவு பணத்தை செலவழித்து இவ்வாறான இனவாத பிரச்சாரங்களை முன்னெடுத்து வருகின்றனர். எனவே இந்த மதகுரு இந்த வேலை திட்டத்தை சில ஊடகங்களையும் துணைக்கு அழைத்து கொண்டு தெரு தெருவாக இவ்வாறான மோசமான குற்றச்சாட்டுக்களை என் மீது முஸ்லிம்கள் மீதும் சுமத்தி வருகின்றார் என குற்றம் சுமத்தியிருக்கின்றார் ரிசாட் பதுதீன். எதிர்வரும் புத்தாண்டு பண்டிகை காலத்தில் அல்லது அதற்கு பின்னர் எந்தவொரு மின்வெட்டும் அமுல்படுத்தப்பட மாட்டாது என்று அமைச்சர் ரவி கருணாநாயக்க தெரிவித்திருக்கின்றார். பல வருடங்களாக கொள்கையொன்று இன்மையினால் மின்சக்தி துறையில் நெருக்கடிகள் எழுந்துள்ளன. அதனை முழுமையாக தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டிருக்கின்றார். மாவனல்லை புத்த சிலை உடைத்த சந்தேக நபர்களை மடக்கி பிடித்த இரு வாலிபர்களுக்கு 6 லட்சம் ரூபா சன்மானம். மாவனல்லை பிரதேசத்தில் புத்த சிலை உடைத்த சந்தேக நபர்களை மடக்கி பிடித்த இரு பெரும்பான்மையின வாலிபர்களுக்கு 6 லட்சம் ரூபாய் சன்மானம் வழங்கப்பட்டுள்ளது. இதனை இலங்கை பொலிஸ் மா அதிபர் பூஜித ஜெயசுந்தர வழங்கி வைத்திருக்கின்றார். இலங்கை மன்ற கல்லூரியின் கேட்போர் கூடத்தில் கடந்த 2ஆம் திகதி நடைபெற்ற நிகழ்வில் பொலிஸ் மா அதிபர் இதனை வழங்கி வைத்திருக்கின்றார். நாட்டையும் நாட்டு மக்களையும் பாதுகாக்க இரவு பகல் பாராமல் அர்ப்பணிப்புடன் செயற்பட்ட பொலிஸ் உத்தியோகத்தர்களை கௌரவித்து அவர்களுக்கு சன்மானம் வழங்கும் நிகழ்வில் இந்த பணப்பரிசு வழங்கி வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிகழ்வில் 854 போலீஸ் அதிகாரிகளும் 6 சிவில் பொதுமகன்களும் 2 அரச அதிகாரிகளும் கௌரவிக்கப்பட்டு சன்மானம் வழங்கப்பட்டிருக்கின்றது. மின் உற்பத்தியினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நட்டஈடு தலா 40,000 ரூபாய் வீதம் பகிர்ந்து வழங்குமாறு உயர் நீதிமன்றம் தீர்ப்பு. யாழ்ப்பாணம் சுன்னாகம் ஒந்துரு ஜனனி மின் உற்பத்தி நிலையத்தினால் சுற்றாடலுக்கு தீங்கு ஏற்படுத்துவதனால் மக்களின் அடிப்படை உரிமை மீறப்படுவதாக உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கின்றது. அம்பாறை தீகவாவி நினைவுச் சின்னத்தை புனரமைக்க அமைச்சரவை அனுமதி.
சந்தாதிச மன்னரினால் நிர்மாணிக்கப்பட்ட 1947ஆம் ஆண்டின் பாதுகாப்பு நினைவுச் சின்னமாக பிரகடனப்படுத்தப்பட்ட அம்பாறை தீகவாவி நினைவுச் சின்னத்தை புனரமைத்தல் பணிகளுக்கு தேவையான விசேட வகையிலான செங்கற்களை விநியோகித்தல் மற்றும் புனரமைப்பு பணிகளுக்கு தேவையான தொழில் பங்களிப்பை இலங்கை இராணுவத்திடமிருந்து பெற்றுக்கொள்வதற்காக வீடமைப்பு நிர்மாண கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் சமர்ப்பித்த ஆவணத்துக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. தெற்கு ஆசியாவில் நவீன கல்வி முறைகளை முன்னெடுப்பதற்கு நாம் எதிர்பார்த்துள்ளோம். தொழில்நுட்ப ரீதியில் அபிவிருத்தியடைந்து வரும் நாடுகள் உலகளாவிய ரீதியில் முன்னிலை வகிப்பதாக பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருக்கின்றார். தொழில்நுட்ப அறிவுடன் கூடிய ஆளணியே நாட்டுக்கு தேவை என தெரிவித்த பிரதமர், நாட்டிலுள்ள சகல பாடசாலைகளும் மறுசீரமைக்கப்படும். தற்போது சகல துறைகளும் நவீன தொழில்நுட்பங்களுடன் முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த தொழில்நுட்ப வசதிகள் பாடசாலை மட்டத்திலிருந்து கட்டியெழுப்பப்பட வேண்டும். அப்போது மாணவர்கள் பாடசாலையை விட்டு வெளியேறும் போது நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவதற்கு இலகுவாக அமையும். தெற்காசியாவின் நவீன கல்வி முறைகளை முன்னெடுப்பதற்கு தாம் எதிர்பார்த்துள்ளதாக குறிப்பிட்டிருக்கின்றார். கொழும்பில் உள்ள துருக்கி தூதரகத்தினால் ட்ரிக்கா என்னும் துருக்கி உதவும் நிறுவனமும் இணைந்து இலங்கையிலுள்ள ஆங்கில மொழி மூலம் துருக்கி உலகில் ஒரு பிராந்திய சக்தியை முன்னோக்கி வருகின்ற நாடு என்ற தலைப்பில் இந்த கட்டுரை போட்டியொன்றை நடத்தியிருந்தது. நூற்றுக்கணக்கான கட்டுரைகள் 3 கட்டுரைகள் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்பட்டன. அவர்களுக்கு பரிசளிக்கும் வைபவம் இன்று கொழும்பில் துருக்கி தூதரகத்தில் இடம்பெற்றிருக்கின்றது. மிதக்கும் மின் உற்பத்தி நிலையங்கள் 2 இலங்கை கடற்பரப்பை அண்மித்தது. 2 மத்திய கிழக்கு நாடுகளிலிருந்து வரவழைக்கப்பட்டுள்ள இந்த மிதக்கும் மின் உற்பத்தி நிலையங்கள் தனியார் ஒருவரினால் வாடகைக்கு அமர்த்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதில் ஒன்று அம்பாந்தோட்டையிலும் மற்றது திருகோணமலையிலும் நங்கூரம் இடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மருதமுனை வீட்டுத் திட்டத்தை பயனாளிகளுக்கு உடனடியாக கையளிக்குமாறு ஜனாதிபதி உத்தரவு. வீட்டுத் திட்டங்கள் பயனாளிகளுக்கு இன்னும் வழங்கப்படாமல் உள்ளமை தொடர்பாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கான செயலணி குழுக்கள் கூட்டம் ஜனாதிபதி தலைமையில் இடம்பெற்றிருக்கின்றது. மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி இராஜாங்க அமைச்சர் சட்டத்தரணி ஹரிஸ் ஜனாதிபதியின் கவனத்துக்கு கொண்டு வந்தார். மருதமுனை வீட்டுத் திட்டத்தில் கிட்டத்தட்ட 80 வீடுகள் எந்தவித காரணங்களுமின்றி பல வருடங்களாக பயனாளிகளுக்கு வழங்கப்படாமல் இருப்பதாகவும், இவ்வாறான பயனாளிகள் நேர்முக பரீட்சையின் மூலம் அரசாங்க அதிபரினால் தெரிவு செய்யப்பட்டு பயனாளிகளின் பட்டியல் தயார் நிலையில் உள்ள போதிலும் இன்னும் பகிர்ந்தளிக்கப்படாமல் உள்ளதாக ஜனாதிபதியிடம் இராஜாங்க அமைச்சர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்.
அனுமதி பத்திரம் ரத்து செய்ய தீர்மானம் விண்ணப்பித்தோருக்கு உடந்தை என்ற குற்றச்சாட்டு. ஹஜ் முகவர்கள் ஆள்மாறாட்டம். இவ்வருடத்துக்கான ஹஜ் ஏற்பாடுகளில் சில ஹஜ் முகவர்கள் ஆள்மாறாட்ட நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதாக முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களத்துக்கும் அரச ஹஜ் குழுவுக்கும் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் அவ்வாறான நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ள ஹஜ் முகவர்களின் ஹஜ் அனுமதி பத்திரத்தை ரத்து செய்வதற்கு தீர்மானித்துள்ளதாக அரச ஹஜ் குழு தெரிவித்திருக்கின்றது. எமது அரசாங்கம் அனைத்து மதத்தினரதும் வணக்க ஸ்தலங்களை அபிவிருத்தி செய்து வருகின்றது. ஆனால் ஒரு சாரார் இனவாதத்தை பரப்பி வருவது கவலைக்குரியது. நாட்டில் சமய நல்லிணக்கத்துக்கு ஊறு விளைவிக்கக்கூடியதாக ஒரு சாரார் குறுகிய கருத்து வேறுபாடுகளை தூண்டுகின்ற விதத்தில் இனவாதத்தை பரப்பி வருவது கவலைக்குரியது என குறிப்பிடுகின்றார் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர், நகர திட்டமிடல் மற்றும் நீர்வளங்கள் மற்றும் உயர்கல்வி அமைச்சர் ரவூப் ஹக்கீம். ஆன்மீகத்தில் அதிக கவனம் செலுத்துவதுடன் சகிப்புத்தன்மையும் அவசியமானது என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். சிறு வயதிலிருந்தே தங்களுடன் சகோதரனாக பழகிய பெரும்பான்மையின நபர் ஒருவரின் மரணத்தின் பின்னர் மல்வானை பிரதேச மக்கள் செய்த இறுதிக்கிரிய நிகழ்வுகள் சமூக வலைத்தளங்களில் அதிகம் பேசப்படுகின்றது. லயனல் சிங்கியா என்று அறியப்படும் குறிப்பிட்ட பெரும்பான்மையின நபர் சிறு வயது முதல் மல்வானை உலகிடுவல பகுதியில் முஸ்லிம்களுடன் சகோதரனைப் போல் பழகி வந்ததுடன் அவரின் பிள்ளைகளும் அவரைப் போலவே பிரதேச மக்களுடன் மிக அந்நியோன்யமாக பழகி வந்தார். இந்த நிலையில் 4 நாட்களுக்கு முன்னர் அவர் உயிரிழந்த போது அவருடைய வயது 102 வயது. பிரதேச முஸ்லிம்கள் அவரின் வீட்டில் இடம்பெற்ற இறுதிக் கிரியைகளிலும் கலந்து கொண்டு அங்கு தேவையான உதவிகளை முன்னின்று செய்திருக்கின்றனர். ஜனாதிபதி பிரதமர் நிபந்தனையின்றி உடன்பாடு. கடந்த ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் மைத்ரிபால சிறிசேனா மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோரின் கையெழுத்தை போலியான முறையில் பதிவு செய்து ஊடகங்களுக்கு ஆவணங்களை சமர்ப்பித்தார் என்ற குற்றச்சாட்டின் பேரில் முன்னாள் ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் திஸ்ஸ அத்தநாயக்கவுக்கு எதிராக தொடுக்கப்பட்டிருந்த வழக்கை நிபந்தனைகள் ஏதுமின்றி குறுக்கு வழிமுறையின் மூலம் முடித்துக் கொள்வதற்கு ஜனாதிபதி பிரதமர் ஆகியோர் தமது உடன்பாட்டை உயர் நீதிமன்றத்துக்கு இன்று தெரிவித்திருக்கின்றனர். போர் வீரர்கள் மற்றும் சிவில் ஊழியர்களின் குடும்பங்களுக்கு உதவிகள். இராணுவ பட்டாலியன் தலைமையகத்தின் வேண்டுகோளுக்கு அமைய லயன் கழகத்தின் மகளிர் 306 C1 பிரிவின் உதவியுடன் போரினால் பாதிக்கப்பட்ட யுத்த வீரர்களின் வாழ்வாதாரங்களை மேம்படுத்தும் நோக்கத்துடன் இராணுவம் மற்றும் சிவில் ஊழியர்களின் குடும்பத்தினருக்கு தையல் இயந்திரங்கள், கணனிகள், வீட்டு தேவை உபகரணங்கள், இசைக்குழுவிற்கான புதிய ஆடைகள், பாடசாலை உபகரணங்கள் மற்றும் ஒரு செயற்கைக்கால் இராணுவ தலைமையகத்தில் வைத்து வழங்கி வைக்கப்பட்டிருக்கின்றன. மின் வெட்டினால் அதிர்ஷ்டசாலியாகின டன்சினன் அக்கரமலை மக்கள்.
கொத்மலை பிரதேச சபைக்கு உட்பட்ட புண்டுலோயா டன்சன் தோட்ட அக்கரமலை பிரிவின் மின்வெட்டினால் 20 குடும்பங்கள் அதிர்ஷ்டசாலியாக மாறியுள்ளனர். அதாவது நாடு முழுவதும் நீர் பற்றாக்குறையினால் மின்வெட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வரிசையில் மலையகத்தில் அந்த நிலைமை காணப்படுகின்றது. ஒரு சிலர் மின்வெட்டினால் பல இன்னல்களை சந்தித்தாலும் டன்சினன் பகுதி மக்கள் பாக்கியசாலியாக மாறியிருக்கின்றனர். பூண்டுலோயா டான்சினன் தோட்ட அக்கரமலை பகுதியில் குறித்த ஓர் லயன் தொகுதியில் மின் கம்பமானது உடைந்து விழும் நிலையில் காணப்பட்டுள்ளது. பல வருடமாக உடைந்து விழும் ஆபத்திலுள்ள இந்த மின்கம்பம் தொடர்பாக தோட்ட நிர்வாகத்திடம் கொத்மலை மின்சார சபையினாலும் கோரிக்கை விடுத்தது. எவ்வித நடவடிக்கையும் எடுத்த பாடில்லை. தினந்தோறும் உயிர் ஆபத்தில் வாழும் குறித்த லயன் பகுதியில் இன்றைய தினம் குறித்த மின்கம்பம் உடைந்து லயன் பகுதியில் விழுந்திருக்கின்றது. மின்கம்பம் உடைந்து விழும் தருணம் அந்த பகுதியில் மின்வெட்டு இல்லை என்று குறித்த பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். கல்முனை தமிழ் பிரதேச செயலகத்தை தரம் உயர்த்துவதில் முக்கிய முடிவு. தமிழ் முஸ்லிம் பிரதேச செயலகங்களின் நிதி நடவடிக்கைகள் இனி கச்சேரி ஊடாக. கல்முனை தமிழ் பிரதேச செயலக விவகாரத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு வழங்கிய அழுத்தத்தை அடுத்து இன்று சில இணக்கப்பாடுகளுக்கு அரசு சம்மதித்திருக்கின்றது. கல்முனை தமிழ் பிரதேச சபை தரமுயர்த்துவதற்கு அரசு இணக்கம் தெரிவித்திருக்கின்றது. எல்லை சர்ச்சைகளை தீர்க்க குழு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கும் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையிலான கலந்துரையாடல் இன்று காலை 11 மணிக்கு நாடாளுமன்ற கட்டட தொகுதியில் இடம்பெற்றிருக்கின்றது. வடக்கு கிழக்கு துரித அபிவிருத்தி செயலணியின் கூட்டம் தொடர்பாக அதிகாரிகளுடன் கலந்துரையாடல் இன்று இடம்பெற்றது. பொறி வைத்த தமிழரசு கட்சி டிமிக்கிவிட்டார் மைத்திரி. ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனாவுடன் ஒரு தனிமை சந்திப்பை தமிழரசு கட்சி விரும்புவதை ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம். எனினும் வரவு செலவு திட்டத்துக்கு முன்னதாக அப்படியொரு சந்திப்பை ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா விரும்பவில்லை. ஜனாதிபதியை பிடிக்க தமிழரசு கட்சி பிரமுகர்கள் பிரியத்தனம் மேற்கொண்டனர். எனினும் ஜனாதிபதி டிமிக்கி கொடுத்துவிட்டார். பெற்றோருக்கு பயந்து சிறுவன் செய்த காரியம். நீண்ட நேரமாகியும் வீடு திரும்பாத சிறுவன் பெற்றோருக்கு பயந்து தன்னை கடத்தியதாக கூறி போலீஸ் நிலையம் வரை சென்று சம்பவம் ஒன்று வடமராட்சியில் இடம்பெற்றிருக்கின்றது. யாழ்ப்பாணம் வடமராட்சி மாலு சந்தை பகுதியில் நண்பர்களுடன் நீண்ட நேரம் பொழுதை கழித்த சிறுவன் வீடு திரும்பாத தாமதம் ஆகியதனால் தன்னை சிலர் வேனில் கடத்திச் சென்றதாக பெற்றோரிடம் கூறியிருக்கின்றான். பதற்றமடைந்த பெற்றோர் நெல்லியடி போலீஸ் நிலையத்துக்கு சிறுவனை அழைத்துச் சென்று முறைப்பாடு செய்திருக்கின்றனர். விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் சிறுவன் பொய் கூறியதை அறிந்து கொண்டனர்.
கண்டி அலிமுடுக்குவ பகுதியில் தீ விபத்து. கண்டி அலிமுடுக்குவ பகுதியில் அமைந்துள்ள வர்த்தக கட்டடம் ஒன்றில் ஏற்பட்ட தீ விபத்தினால் இரு மாடிகள் எரிந்து நாசமாக இருக்கின்றன. 4 மாடி கட்டடம் ஒன்றிலேயே இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. அதேவேளை தீ பரவியதற்கான காரணம் தொடர்பில் இதுவரை உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் எதுவும் வெளியிடப்படவில்லை. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது இன்று இலங்கையில் இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்தி குறிப்புகளை இன்று கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். தொடர்ந்து எமக்கு கிடைக்கப்பெற்ற பிறந்தநாள் வாழ்த்துச் செய்தியை தொடர்ந்து பார்ப்போம். நேற்றைய தினம் 3ஆம் திகதி மட்டக்களப்பு புதுக்குடியிருப்பைச் சேர்ந்த சஸ்கா 11வது பிறந்த தினத்தை தனது இல்லத்தில் மிகவும் சிறப்புடன் கொண்டாடியிருக்கின்றார். அவரை வாழ்த்தும் உள்ளங்கள் அப்பா கணேஷ், அம்மா சாவித்திரி, பெரியம்மா ஜெயா, சித்தி விக்னேஸ்வரி, சித்தி விமலா, சித்தப்பா லங்கேஸ்வரன், அக்கா நிசாந்தினி, அத்தான் தேவன், அண்ணன் ஜெயபிரகாஷ், அண்ணி சுகிர்தா, அண்ணன் ஜசோதரன், அண்ணி சுஜிதா மற்றும் அண்ணா ஜெகதாஸ், அண்ணி ரினோசா மற்றும் அண்ணன் மார்களான ஜனோசன், தினேஷ்கரன், கிரிகரன், நதீசன், நிருபன், சானு, கஜுனு, அக்காமார்கள் வனிதா, சஜா, கிசாந்தி, சஜானி மற்றும் மாமாமார், மாமிமார் மற்றும் உற்றார் உறவுகள் பல்லாண்டு காலம் வாழ வாழ்த்துகின்றனர். தகவல் குடும்பத்தினர். தொடர்ந்து எமக்கு கிடைக்கப்பட்ட இன்னுமொரு வாழ்த்துச் செய்தியை தொடர்ந்து பார்ப்போம். சமூக சேவைகள் திணைக்கள உத்தியோகத்தரும் எழுத்தாளருமான நண்பன் வேதநாயகம் தபேந்திரன் கைதடியில் தனது இல்லத்தில் தனது பிறந்த நாளை மிகவும் மகிழ்வுடன் கொண்டாடியிருக்கின்றார். தபேந்திரன் பல்லாண்டு காலம் சகல ஐஸ்வர்யங்களுடனும் மன மகிழ்வுடனும் வாழ அன்பு மனைவி பிள்ளைகள் உற்றார் உறவுகளுடன் சாவகச்சேரி விஜேந்திரா ஸ்டூடியோ நண்பன் க விஜயவாசனும் வாழ்த்து நிற்கின்றனர். இன்றைய தினம் பிறந்த நாளை கொண்டாடும் அனைத்து உறவுகளையும் JAFFNA Tamil TV குடும்பம் சார்பாக நாமும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி. மீண்டும் இன்னுமொரு இலங்கை பற்றிய செய்தி குறிப்பில் உங்களை சந்திக்கிறேன்.